ஜெய்ஸ்ரீ ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருத்தல் ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம குரு அதிசார பயிற்சி மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த குரு அதிசாரம் எப்போ வருது அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு குரு அதிசாரமாக வராரு ஒன்றரை மாதம் தான் கரெக்டாக இது வந்து நம்ம சொல்லக்கூடியது வந்து திருக்கணிதப்படி சரிங்களா அதனால் ஒன்றரை மாத காலகட்டம் மட்டும்தான் அதிசாரமாக குரு வராரு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் ஏழாம் தேதிக்கு மேல குரு வக்ரமாயி கடகராசில இருந்து மிதுனூர் ராசிக்கு மறுபடி போயிருவாரு உங்க ராசிய பொறுத்தவரைக்கும் குரு வந்து ஏழாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்காரு இது ஒரு நல்ல அமைப்புங்க இவ்வளவு நாளா வந்து குரு ஆறுல இருந்து மறைஞ்சிருந்தாரு இப்ப வந்து உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசிய பாக்குறாரு குரு பார்க்கக்கூடிய இடம் எது தெரியுங்களா பதினொன்னாம் இடத்தை பார்க்கறாருங்க பதினொன்னாம் இடம்னா என்னங்க லாபஸ்தானம் குபேரனுக்கு ஒப்பான நிதி நிலை அதே மாதிரி மூணாம் இடத்தை பார்க்கறாரு மூணாம் இடம் தான் சகலவிதமான முயற்சிகளும் உப ஜெயஸ்தானம் நீங்க உங்களுக்கு வரக்கூடிய வெற்றி சிறு சிறு வெற்றிகளை குறிக்கக்கூடியது மூணாம் இடம் நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட்ஸ் எல்லாம் எந்த லெவலில் பலன் கொடுக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இடமே மூணாம் இடம் தான் குரு ஒன்பதாம் பார்வையாக பாக்கிய பார்வையை எதை பார்க்குறாரு அந்த இடத்த பார்க்குறாரு மூணாம் இடத்தை பார்க்குறாரு அதனால் உங்களுக்கு நீங்கள் நினைச்ச விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் ஆக போகுது ஆசை அபிலாசைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக அமையப்போகுது நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் நினச்சிங்களோ அத்தனையுமே சக்சஸ் உண்டான அமைப்புகள் ஒரு ஜாக்பாட் காலம் இந்த ஒன்றரை மாசம் வந்து நீங்க விரும்பின எல்லா விஷயமும் மன இருக்கும் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு குரு ஏழாம் இடத்துக்கு வந்திருக்காரு புதுசா தொழில் தொடங்கணும் அப்படின்னா பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு நல்லா அமையும்ங்க ஏற்கனவே பார்ட்னர் கூட இருந்த பிரச்சனை எல்லாம் மாறி நல்ல பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும் அதே மாதிரி எவ்வளவு மன வேறுபாடுகள் இருந்தாலும் சரி திரும்ப நீங்க தொழிலுக்காக ஒரு பார்ட்னரை தேடணும்னு அவசியம் இல்லை தானாவே தேடி வரக்கூடிய அமைப்புகள் ஏற்கனவே இருந்த கருத்து வேறுபாடுகள் பலன்கள்லாம் உங்களுக்கு மாறிடும் புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு இது சூப்பரான டைமு குரு பலம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது புதுசாக ஏதாவது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் நல்லா ஸ்டார்ட் பண்ணலாம் ஏற்கனவே தொழில் மூலிமா வருமானங்களில் ஏதாவது தடைகள் இருந்துச்சு அப்படின்னா குரு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது நல்ல லாபங்கள் அதாவது நீங்கள் நூறுரூவா எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க ஒரு லாபத்தை ஆயிரரூவாயாக வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி பத்து மடங்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து மடங்கு நூறு மடங்குன்னு அப்படி அப்படி உங்களுக்கு அதனால் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவில் தான் நல்ல லாபம் கிடைக்கும் தொழில் ரீதியாக நீங்கள் புதுசாக தொழிலும் தொடங்கலாம் தொழில் ரீதியாக நல்ல லாபமும் கிடைக்கும் அதே மாதிரி நிறைய மூமெண்ட் ஆகும் உங்களுக்கு புதுசு புதுசாக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் அதனால் பிஸ்னஸ்ஸு சில பேருக்கு மாற்றக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு வந்து பிரான்ச் போடுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்புகள் இருக்குது தொழிலுக்காக ஒரு இடத்தையோ அல்லது வந்து வேற ஒரு பிளேஸ்க்கோ மாற்றுறது ஒரு சிலருக்குலாம் தொழிலையே மாற்றுறது நடத்துறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இந்த குரு பலம் உங்களுக்கு கொடுத்துரும் இது கடுத்தது வந்து உத்தியோகத்துல உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்குங்க நீங்க நல்ல வேலை பார்த்துட்டு இருப்பீங்க இவ்வளவு நாள அங்கீகாரமே கிடைச்சிருக்காது என்னடா அது ஓடா உழைச்சி போற எனக்கு ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது நினைப்பீங்க அதுக்கு காரணம் குரு ஆறுல இருந்திருப்பாரு அதனால ஆறுல இருந்த குரு எதுவுமே கொடுக்க மாட்டாரு ஆனா திடீர்னு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வரப்போகுது இந்த ஒன்றரை மாசத்துல ஒருவேளை குரு வந்து உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு வராரா என்னன்னு தெரியல இந்த ஒன்றரை மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு அவர் திரும்ப போயிடுறாரு ஆனால் நல்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகர ராசிக்கு அதிகமாக இருக்கு ஏன்னா ஏழாம் வீட்டில இருந்து ஏழாம் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் உச்சமாகி உச்ச பார்வையோடு உங்கள் ராசியை பார்க்கறாரு இது ஒரு நல்ல பேர் அதிர்ஷ்டம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அதனால வேலையில் இருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு ப்ரமோஷன்ஸ் அதாவது நீங்க வந்து எந்த ஜாப்ல வேணா இருங்க உங்களுக்கு முன்னாடி சீனியர் இருப்பாங்க ஆனால் இந்த குரு பார்க்கறது என்னன்னா ஒரு ஒரு மூணாவது இடத்துல தான் நீங்க இருக்கீங்க நாலாவது இடத்துல இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவரு ஒருத்தர் இறந்துருவாரு இன்னொருத்தர் வேலையை வேண்டாம்னு எழுதி கொடுத்துட்டு போயிடுவாரு இன்னொரு ஒருத்தர் அலுகேஷன்ல போயிடுவாரு இந்த மாதிரி எல்லாமே போய் கடைசியில அந்த ப்ரொமோஷன் உங்களுக்கு வரும் நீங்கள் எதிர்பார்த்துக்கோ அட எனக்கு முன்னாடி இத்தனை பேர் இருக்காங்க எனக்கு எப்பட்ரா கிடைச்சது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு குரு உங்களுக்கு கொடுக்க போறாரு அதுதான் வந்து நல்ல ஒரு பேரதிஷ்டம் அப்படின்னு நான் சொன்னேன் அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது அதனால உத்தியோகத்திற்கு செமையா இருக்கு சூப்பராக இருக்குது கரெக்ட்டு டைமை யூஸ் பண்ணிக்கோங்க அதே மாதிரி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு விரும்புகிறவங்களுக்குலாம் இந்த டைம்ல மூவ் பண்ணீங்க அப்படின்னா கிடச்சிரும் ஐடி ஃபீல்டில் இல்லையா அவங்களுக்குலாம் வந்து சூப்பரான டைம் குரு மூணாம் இடத்தை பார்க்கறது அதனால தகவல் தொடர்பு சார்ந்தவங்க ஐடி ஃபீல்டு இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுக்கு வேலைக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கிடைக்கும் இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உறுதியாக இருக்குங்க அதே மாதிரி மூணாம் இடத்தை குரு பார்க்கறதுனால ஸ்தானம் நீங்கள் எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் இவ்வளோ நாளாக அது சக்ஸஸ் ஆகிருக்காது இந்த டைம்ல எடுங்க குரு பாக்குறாரு அப்போ நீங்கள் போட்ட எஃபோர்ட்ஸ் எல்லாம் வந்து நல்ல பலாபலங்கள் உங்களுக்கு கொடுக்கும் கை மேலேயே வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி மூத்த இளைய சகோதரன் வழி ஆதரவுகள் இருக்கு மூத்த பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால மூத்த சகோதரனா அல்லது சகோதரி வழி ஆதரவுகள் அதே மாதிரி மூணாம் இடத்தை பார்க்கறதுனால இளைய சகோதரன் சகோதரி வழி மொத்தத்தில் சகோதரன் சகோதரி வழி ஆதரவுகள் ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து மாறி சுமூகமான உறவு ஏற்பட்டு அவங்க கூட நல்ல இணக்கமான ஒரு சூழ்நிலைகள் அவங்க வழிய ஆதரவுகளும் ஆதாயங்களும் கிடைக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்கு அதெல்லாம் நீங்களும் ஏற்படுத்திக்கணும் இதுக்கு அடுத்தது வந்து நீண்ட தூர பிரயாணங்கள் இருக்கு பொதுவாகவே மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்தவரைக்கும் சூப்பராக இருக்கு ஏழாம் இடத்துல இருக்கனால கணவன் வழி ஆதாயம் உறுதியாக உண்டு இவ்வளவு கேட்கலன்னா கூட இந்த டைமுக்கு வந்து கண் அசைச்சாலே போதும் அவர் உங்க பேச்சை கேட்குற மாதிரி அமைப்புக்கெல்லாம் குரு ஏற்படுத்தி கொடுத்துருவாரு இதுக்கு அடுத்தது வந்து நீங்க ஒன்றே ஒன்று ஒரே ஒரு விஷயங்கள் இந்த டைம்ல உங்களை நீங்கள் என்ன டெவலப் பண்ணிக்கலாம்னு யோசிங்க ரொம்ப நல்லா இருக்கு என்ன டெவலப்மெண்ட் பண்ணிக்கலாம் குரு திசை யாருக்காவது நடக்குது அப்படின்னா ஏழில் குரு வந்திருக்கனால வீட்டில் இருந்துட்டே நீங்கள் நல்ல ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு இது மாதிரி வீட்டில் இருந்துட்டே ஒரு சிம்பிளா உங்களுக்காக பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க அது சக்ஸஸ் ஆகிரும் இந்த டைம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு ஏன்னா நிலைகளும் நல்லா இருக்கு குருவும் உச்சப்பெடுறாரு அதனால ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுங்க சூப்பராக வந்துடுவீங்க நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் நல்ல தொட்டதெல்லாம் சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பாக இது இருக்குது பதினொன்னுல குரு பார்க்குறாரு லாபஸ்தானம் அதாவது பதினொன்னாம் இடம்ங்கிறது குபேரனுக்கு ஒப்பான நிதி நிலையை குறிக்கக்கூடியது கொள்ளை லாபம் சொல்லக்கூடிய இடம்லாம் பதினொன்று நம்ம என்ன நினைக்கிறோமோ அப்படியே நடக்கணும் அப்படின்னா பதினொன்றாம் இடம் நல்லா இருக்கணும் உங்களுக்கு பதினொன்னா குரு பாக்குது அப்புறம் என்னங்க அதனால ரொம்ப நல்லா இருக்கு நீங்க ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுங்க உங்க ஹஸ்பண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு ஒரு சில விஷயங்களை பண்ணுங்க அது பெரிய லெவல்ல உங்களுக்கு சக்சஸ் ஆயிரும் முன்பை விட வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தாருடைய ஒற்றுமைகள் அதிகரிக்கும் உங்களுக்கு பெரிய லெவல்ல பக்கபலமா இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அதே மாதிரி புத்திர பாக்கியம் நிறைய பேத்துக்கு கிடைக்கும் குழந்தைகளுடைய வளர்ச்சியில பெரும் பங்கு கூடிய நீங்கள் மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆக போகிறீங்க வண்டி வாகனங்கள் ஆடை ஆபரண சேர்க்கை இதெல்லாம் இருக்குது நிறைய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு எண்ணங்கள் இருக்கும் ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையால் தட்டி போயிட்டே இருக்கவங்களுக்குலாம் இது வந்து ஒரு சூப்பரான டைமு பொதுவாகவே குரு ஏழாம் இடத்துல வந்திருக்க மகர ராசிக்கு வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் அது சக்ஸஸ் ஆகும் மிகப்பெரிய லெவலில் யோகமாக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது ஒரு ஜாக்பாட்டான காலம் இந்த ஒன்றரை மாசத்துல நீங்க ஏன்னா மூணாம் இடத்தை து மூணாம் இடத்தை வந்து ஒரு கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு குருவோடைய பார்வை இருக்கும்போது மிகப்பெரிய லெவல் அது யோகம் சோஷியல் மீடியாவில் நீங்கள் தான் ட்ரெண்டிங்கில் இருப்பீங்க அந்த லெவலில் உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகும் அதே மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்குது அதாவது வெளிநாள் நாட்டுக்கு போய் அது மூலிமா உங்களுடைய கலை நிகழ்ச்சிகளை நடத்துறது நல்ல வருமானம் பார்க்குறது ஆதாயம் பேர் புகழ் தொட்டதெல்லாம் சக்ஸஸ் எங்கே பார்த்தாலும் உங்களுடைய பேர் மக்களுடைய ஆதரவுகள் பாராட்டுகள் அங்கீகாரங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் பொதுவாகவே கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு காசு பணத்தை விட மக்களுடைய அன்பும் ஆதரவும் கைத்தட்டும் தான் பெருசு ஸோ அது எல்லாமே உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்கும் இவ்வளோ நாளாக நீங்கள் என்ன எஃபர்ட்ஸ் போட்டிங்களோ அது எல்லாமே இந்த டைமில் உங்களுக்கு சக்ஸஸாக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு சூப்பரான டைமு நீங்கள் வந்து வெளி வெளியூரில் வேலை பார்த்துட்டு நம்ம சொந்த ஊரில் ஒரு பணி நமக்கு கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கெலாம் குரு மூணாம் இடத்தை பார்க்குறாரு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு உங்களுடைய விருப்பப்படியே ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது அதே மாதிரி நல்ல இடத்துல வேலை பார்க்குறது நல்ல இன்கம் வர்றது நிறைய வழி அதாவது கவர்மெண்ட் வேலை பார்த்துட்ருப்பீங்க ஆனால் இன்கம் ஆஃப் சோர்ஸு பல வகைகளில் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது ரொம்ப சூப்பராக இருக்கு உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகளும் அங்கீகாரங்களும் உங்களுக்கு கிடைக்கும் திடீர்னு ஒரு உயர் அதிகாரி பார்த்து உங்களை பாராட்டி நல்ல இன்கம் வர இடத்துல தூக்கி போடுறது அது மூலிமா நல்ல சந்தோஷமா இருக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் பூரணமான அனுகிரகம் இருக்கனால ஆயுள் இதெல்லாம் நல்லா இருக்கு திடீர்னு திருமணமாகறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குங்க மகர ராசிக்காரங்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஏழாம் இடத்துல குரு உச்சம் பெறாரு அதனால திருமண பிராப்தம் இருக்கு திருமணத்துல திடீர் திருமணம் அப்படிங்கிறத இந்த மகர ராசிக்கு வரப்போது எவ்வளவு பிரச்சனைகளா இருந்தாலும் அந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி குரு பலம் இருக்கனால திடீர் திருமணம் யோகம் அப்படிங்கிறது நம்பர் ஒன்ல மகர தான் இருக்கு அதனால திருமண பிராப்தம் உறுதியாக உண்டு இதுக்கு அடுத்தது வந்து அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க மிகப்பெரிய லெவலில் யோகாக்காரங்களாக மாற போகிறீங்க த கட்சியுடைய தலைமையிடம் பாராட்டி உங்களுக்கு ஒரு பொறுப்பு உங்களை நம்பி ஒரு சில விஷயங்கள்லாம் ஒப்படைக்கிறது ஒரு டீம் உருவாக்குறது இந்த மாதிரி விஷயங்கள் மக்களோட சப்போர்ட் கிடைக்கும் உங்கள் மேலே இருந்த நெகட்டிவெல்லாம் போய் பாசிட்டிவாக மாறும் மீடியாவோட சப்போர்ட் கிடைக்கும் நீங்கள் வந்து வீடியோவில் எக்ஸ்போஸ் ஆகுங்க சோஷியல் மீடியாவில் எக்ஸ்போஸ் ஆகுங்க மக்களுடைய சப்போர்ட் கிடைக்கிறனால பெரிய லெவலில் அதே மாதிரி சக்ஸஸ் ஆகிறது போட்டிகள் ஜெயிக்கிறது இவ்வளோ நாளாக இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இருக்குங்க பொதுவாகவே மகர ராசிக்கு வந்து சகலவிதமான சௌபாக்கியங்களும் உண்டு நினச்ச காரியங்களில் சக்சஸ் எதை தொற்றாலும் வெற்றி காசு பணம் பொருளாதார ரீதியாக இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அதே மாதிரி பாகப்பிரிவினை உங்களுக்கு உண்டான ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனைகள் ஆகி இவ்வளோ நாள் வராமல் இருந்தால் கூட அந்த பாகப்பிரிவினெல்லாம் இந்த டைமில் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி விஷயங்கள்ல சக்ஸஸ் ஆகிறது உங்கள் பேரில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வர்றது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு பொதுவாகவே பொருளாதாரமும் சரி தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்லாம் நல்ல சுமூகமாக இருக்கும் எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனை எல்லாம் டைவோர்ஸ் வரைக்கும் போயிருப்பாங்க அவங்கெல்லாம் என்ன செய்வாங்க மாறி சுமூகமான ஒரு உறவுகள் நல்ல ஒரு விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு பொதுவாகவே வந்து மகர ராசிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களாக இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்